இஸ்லாம் மார்க்கத்தின் மீது ஆணையாக, என்னுடைய பிள்ளையின் மீது ஆணையாக, என்னை பெத்த தாயின் மீது ஆணையாக, என்னை பெத்த தகப்பனின் மீது ஆணையாக, வல்ல இறைவன் அல்லாவின் மீது ஆணையாக. என்ன செய்ய, மனித வர்க்கம் அல்லாஹ் படைத்த படைப்பிலே மனித வர்க்கம் மிகவும் கேவலமான ஒரு வர்க்கம். அதுலேயும் சில பெயர் தாங்கி முஸ்லீம்கள் கேவலமானவர்கள் தான் நினைச்சேன். இன்றைக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் விளங்குது, மிச்சம் பேர் கேவலமா தாண்டா வாழ்றீங்க. நானும் என் புள்ளை உங்களோட ஒரு ரூபா திண்டி இருந்தமெண்டா இந்த நோம்புடைய மாசத்துல சொல்றேன், ஏண்ட புள்ள நான் என் வைஃப் ரத்தம் கக்கி சாவுவம்.
இந்த குர்ஆன் மேல சத்தியமா சொல்றேன், ஏண்ட குடும்பத்துக்கு செலவுக்கு ஒரு ரெண்டு மூவாயிரம் ரூபாய் கொடுத்திருப்பேன், தேவையான சாமானம் வாங்கி கொடுத்தி.
நான் இவ்வளவு நாள் ஆக்கி கொடுத்தேன், இப்ப திடீர்னு சொல்றேன் சோத்துல பண்டி இறைச்ச போட்டேன்னு சொன்னா பயந்துடுவீங்களா? ஆ? ஆ? ஆட்டிறைச்சி போடல, பண்டி இறைச்சி போட்டேன்னு சொன்னா தெரியும். என்னத்துக்கு தெரியுமா? எனக்கு நன்மை தேவையில்ல, ஒரு நன்மை வல்லாயிலசின்னு சொல்றேன், ஒரு துளி இல்லடா எனக்கு இல்ல இல்லடா. நீங்க நம்புற படைச்ச ரப்புன்ற ஒருத்தன் உண்மையானவனாக இருந்தா, உண்மையானவனா இருந்தாடா, அல்லான்ற ஒருத்தன் உண்மையானவனா இருந்தாடா. இல்லாட்டி நான் இப்ப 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 எனக்கு வார பேச்சு இல்லடா, நான் அல்லாவை நம்ப மாட்டேன்டா, பிலீவ் பண்ண மாட்டேன்டா. இதுக்கு போற வார காலத்துல உண்மைக்குண்டா. அப்ப எவன்டா என்னத்தடா புடுங்குவீங்க? ஆ, என்னத்தடா புடு? சத்தியமாடா நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, படைச்ச ரப்ப பிலீவ் பண்ண மாட்டேன்டா, இஸ்லாம் மார்க்கத்தை பிலீவ் பண்ண மாட்டேன்டா. தெரியுமா? நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, எனக்கு தேவையே இல்லடா இந்த மார்க்கம். உண்மையை சொல்றேன்டா, ஷிர்கா பரவாயில்லடா இந்த பேச்சு, ஷிர்கா இந்த ஷிர்கா போயிட்டு போட்டுண்டா, என்னடா நடக்க போகுது? நீ எல்லாடா என்ன நன்மையை பாவத்தை தான் அளக்க போறவனோல்? நீங்க எவனாவதாடா என்னை வந்து என்ன என்ன வலது கை சொல்றது கையில இருக்கிற மலக்குமார்கள்? ம்? நான் இப்ப சொல்றேன்டா, உண்மையுண்டா. சில வேளையில நான் யோசிக்கிறேன், உண்மையாடா? இப்ப யோசிக்கிறேன்டா, இந்த மார்க்கம் உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா? ஆ? நான் திண்டிக்கிறேனாடா உங்களோட சல்லிய? ஆ? உங்களோட சல்லியத்தான் திண்டி என் குடும்பத்தை நடத்தணுமா?
இந்த குர்ஆன் மேல சத்தியமா சொல்றேன், ஏண்ட குடும்பத்துக்கு செலவுக்கு ஒரு ரெண்டு மூவாயிரம் ரூபாய் கொடுத்திருப்பேன், தேவையான சாமானம் வாங்கி கொடுத்திருப்பேன்.
அல்லான்ற உண்மையாடா? ஆ? நான் திண்டிக்கிறேனாடா உங்களோட சல்லிய? ஆ? உங்களோட சல்லியத்தான் திண்டி என் குடும்பத்தை நடத்தணுமா?
காசு எங்க இருந்து வருதுன்னு யாருக்கு தெரியும்? காசு வருது, அளவுக்கு அதிகமா வருது, பயப்படாம சொல்லுறேன். இப்படித்தானே? ஓ வருது. என் தொழில் சுய தொழில், நான் சிசிடிவி கேமரா பிக்ஸ் பண்ற ஒருத்தர். பட் எனக்கு அந்த தொழிலை பார்க்க இப்ப இத தொழிலா நினைக்கிறவங்க ஓகே, இப்படித்தானே. பத்து லட்சம் வருதா, ஒரு லட்சம் எனக்கு என் குடும்பம் இருக்குது, நான் எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுக்க போல என் பிள்ளை கேஎஃப்சி வாங்கி கொடுத்தா தவறே இல்ல. ஏன்னா நான் இதுல ஹார்ட் ஒர்க் பண்றேன், என் மூளையை யோசிக்கிறேன், இதுல மூளை அதிகமா கொடுத்து வேலை செய்யறேன். பட் இதுல எல்லாம் எந்த ஒரு தவறும் இல்ல. இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன். இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன். இதுல நானும் தின்னுறேன், மத்தவங்களுக்கும் தின்ன கொடுக்குறேன்.